ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம். உலகெங்கிலும் இருக்கிற என்னுடைய சாய் சொந்தங்களுக்காக கூட்டு பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு என்னை பெற்ற பெற்றோர்களுடைய வாழ்த்துக்களாலும் நான் வணங்குகின்ற எல்லா தெய்வங்களுடைய பிரதிநிதியாக இருக்கிற நம்முடைய சாய்நாதருடைய பேரருளினாலும் உங்களுடைய பேராதரவினாலும் இத்தகைய பிரார்த்தனைகளை வெற்றிகரமாக செய்ய முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அந்த முயற்சியிலே நிறைய விஷயங்களை நாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். பாபாவை பற்றியும் அவருடைய திருவிளையாடல்களை பற்றியும் நிறைய நிறைய நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம், அனுபவித்துக் கொண்டே இருக்கிறோம். அந்த வகையிலே பாபா சொன்ன இரண்டு வார்த்தைகள், இரண்டே வார்த்தைகள், அதை வைத்துக் கொண்டு நாம் எப்படி வாழ்க்கையிலே நடைபோடுவதற்கு இடது காலும் வலது காலும் தேவைப்படுகிறதோ, நாம் எப்படி உழைப்பதற்கு இடது கையும் வலது கையும் தேவைப்படுகிறதோ, அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே அத்தனையும் படித்து முடிக்க இயலாது. நமக்கு நேரம் போதாது, நமக்கு அறிவு போதாது. அத்தனை கிரந்தங்களையும் அத்தனை இதிகாசங்களையும் ராமாயணத்தையும் மகாபாரதத்தையும் நிறைய நிறைய புராணங்களையும் ஆகமங்களையும் நாம் படித்து அறிந்து கொண்டு அதை செயல்பட வைப்பதற்கு முயலவே முடியாது. ஆகினாலே நாம் பாபாவை வழி வழிபட்டாலே அத்தனையும் நமக்கு கிடைத்துவிடும் என்பது நிச்சயம். அந்த வகையிலே அதையெல்லாம் படித்து பார்த்து அதையெல்லாம் அனுபவித்து அனைத்தையும் கரைத்து குடித்து நம்முடைய பாபா எடுத்து கொடுத்திருக்கிற அதை அதை சாறாக பிழிந்து அந்த சாறை வடிகட்டி அதை காய்ச்சி அதை மாத்திரையாக மாற்றி இரண்டு வார்த்தையாக இரண்டு மாத்திரைகளாக நமக்கு தந்திருப்பதுதான் பொறுமை, நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாதவன் நடைபோடக்கூட முடியாது, நம்பிக்கை இல்லவன் இல்லாதவன் பேசக்கூட முடியாது. அதுபோலவே யார் என்ன நினைக்கிறார், இன்றைக்கு நாம் நம்பிக்கையை பற்றி மட்டும் சிந்திப்போம். அடுத்து இன்னொரு நாளிலே நாம் பொறுமையை பற்றி சிந்திப்போம். நம்பிக்கை என்பது யாருக்கு வரும்? யார் உண்மையாக இருக்கிறாரோ அவருக்கு கண்டிப்பாக நம்பிக்கை வரும். அடுத்தவர்கள் நம்மை பார்த்து என்ன நினைப்பாரோ, நம்முடைய மனைவி நமக்கு நம் நம்முடைய செயல்களை பற்றி என்ன நினைப்பாளோ என்று நினைத்து விட்டோமானால் கண்டிப்பாக நாம் எதையுமே செய்ய முடியாது. நம்முடைய கணவர் நம்முடைய நம்முடைய செய்கைகளை பற்றி என்ன என்ன நினைப்பாரோ என்று நினைத்தால் கண்டிப்பாக நாம் எந்த எந்த செயலையும் சரியாக செய்ய முடியாது. அது மட்டுமல்ல, நாம் பயந்து பயந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பயம் நம்மை கொல்லுகிறது. யாரை பார்த்தாலும் பயம், எதை பார்த்தாலும் பயம், எதை நினைத்தாலும் பயம். இப்படியே இருந்து கொண்டால் நமக்கு தாழ்வு மனப்பான்மை தான் கடைசியிலே நிச்சயமாக வரும். இந்த தாழ்வு மனப்பான்மையை நாம் எப்படி விலக்குவது?
என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் உயர்வானவர்களை பார்க்க வேண்டும். உயர்வானவர் யார்? உலகத்திலேயே யாராக இருக்க முடியும்? யார் வெற்றி அடைந்தவர் தான் உயர்வானவராக இருக்க முடியும். வாழ்க்கையில வெற்றி அடைந்தவர் மட்டும்தான் உயர்வானவராக. நம்முடைய பாபாவை பாருங்கள், எத்தனையோ முனிவர்கள் இருந்தார், எத்தனையோ சித்தர்கள் இருந்தார், எத்தனையோ மகான்கள் வாழ்ந்தார். ஆனாலும் கூட அவர்கள் அனைவருமே வாழ்த்துதான் சொல்லுகிறார். அவர்களுடைய காலத்திற்கு பிறகும் கூட அவர்களால் அவருடைய சமாதிக்கு சென்றால்தான் நமக்கு அந்த அருள் பேரருள் கிட்டுகிறது. ஆனால் சமாதியை நினைத்தாலே, பாபாவுடைய சமாதியை நினைத்தாலே அவருடைய பேரருள் எல்லாம் நமக்கு கிடைக்கிறது என்று சொன்னார். அது மிகையாகாது. என்னுடைய சமாதியிலிருந்து நான் பேசுவேன் என்று சொன்னார். பேசுவது அது சொன்னதுபடியே அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் இன்றைக்கு உலகம் முழுவதும் பாபாவை வழிபடுகிற எத்தனையோ கோடானு கோடி மக்கள் பயனடைந்து வருகிறார். அவர் பெயரை சொன்னாலே போதும், அதுவே தாரக மந்திரமாகிறது. ஆகினால்தான் அனைத்து மக்களும் நம்பிக்கையோடு இருக்கிறார். ஒரு வேப்ப மரம் என்றைக்குமே மாமரமாக ஆக வேண்டும் என்று நினைத்ததே கிடையாது. என்றைக்காவது வேப்ப மரம் நான் மாங்காயை நான் காய்க்க வைக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறதா? இல்லவே இல்லை. நான் கசக்கிறேனே, என்னுடைய உடம்பெல்லாம் கசக்கிறது, என்னுடைய இலைய இலையெல்லாம் கசக்கிறது, என்னுடைய கனி கூட கசக்கிறது என்று அது என்றைக்காவது ஒரு நினைத்து பார்த்திருந்தால் ஒரு நாள் அது மாங்காயை காய்க்க காய்க்க வைக்க முடியுமா? அல்லது மாங்காயை காய்த்தால்தான் நமக்கு வேப்பங்காய் கிடைக்கிறது, வேப்ப எண்ணெய் கிடைத்திருக்குமா? மருத்துவ முறைகள் கிடைத்திருக்கும். அதுபோல யாரெல்லாம் என்னவெல்லாம் செய்து கொண்டிருக்கிறோமோ அவைகளை நாம் சீரேற்றிட வேண்டும். நாம் நாம வாழ வேண்டும். வேப்ப வேப்ப மரமாக இருக்கிற நாம் மாமரமாக ஆசைப்படக்கூடாது. மாமரமாக இருக்கிற நாம் வேப்ப மரமாக இருக்கக்கூடாது. ஒரு மாங்காய் நான் சின்னதாக இருக்கிறேன், பலாப்பழம் போல நான் பெரியதாக இருக்க வேண்டும் என்று என்றைக்காவது மாமரம் நினைத்திருந்தால் அது மாங்கனியை சுவைக்க நாமெல்லாம் சுவைக்க முடியுமா? அதுபோல நாம் எதற்காக படைக்கப்பட்டிருக்கிறோமோ அதற்கான காரியத்தை நாம் அறிந்து, நம்முடைய அறிவை நாம் அறிந்து, நமக்கு என்ன தெரியுமோ அதை அறிந்து கொண்டு தெரிந்தவற்றை நாம் உபயோகப்படுத்தினால் என்றைக்குமே நாம் ஜெயிக்க முடியும். அதாவது எல்லாம் தெரிந்த ஒரு மனிதர் உலகத்திலே இருக்கவே முடியாது. எதுவுமே தெரியாத மனிதர் உலகத்தில் இருக்க முடியாது. நமக்கு என்ன தெரியுமோ அதை வெளிக்கொண்டு வந்து அதை செயல்படுத்தினோமானால் நமக்கு நம்முடைய பாதையெல்லாம் ஜெயிக்க முடியும். அதைத்தான் நம்முடைய பாபா சொல்கிறார், நீ நம்பிக்கையாக இருப்பா, நம்பிக்கையாக இரு. உனக்கு தெரிந்தது, நீ அறிந்தது, உனக்கு தகுதி, உன்னுடைய தகுதிக்கு தகுந்ததை தகுந்ததை கண்டிப்பாக நீ செய். செய்தால் உனக்கு தேவையானதெல்லாம் கிடைக்கும். உனக்கு தேவையானது உன்னிடத்தில் இருக்கிறது. அறிவாகட்டும், ஆரோக்கியமாகட்டும், உனக்கு வழியாகட்டும், கல்வியாகட்டும், எதுவாக இருந்தாலும் உனக்கு தெரிந்தது கண்டிப்பாக தெரிந்திருக்கிறது. அதை நீ செயல்படுத்தினாலே போதும், உனக்கு தேவையான தன்னிறைவு எல்லாம் நீ அடைந்து விடுவாய் என்று அவர் சொல்கிறார். அதனால்தான் கண்டிப்பாக நம்பிக்கையாக இரு என்று சொல்கிறார். ஆகினாலே நாம் நாமாக வாழ்வோம், நாம் பாபாவுடைய பிள்ளைகளாக வாழ்வோம். கண்டிப்பாக என்றென்றைக்கும் வெற்றிகரமான வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். ஆகினாலே நம்பிக்கையோடு வாழ்வோம், எல்லோருக்கும் அதை சொல்லுவோம், பாபாவுடைய புகழை பாடுவோம். நாமும் புகழோடும் அறிவோடும் ஆற்றலோடும் நம்பிக்கையோடும் நம்முடைய வாழ்க்கையிலே நடைபோடுவோம், நன்றாக வாழ்வோம். ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.